Hi viewers, welcome to J J Views. நம்ம இன்னைக்கு ரொம்ப சத்தான அயன் சத்து மிக்க கருவேப்பிலை குழம்பு பண்ண போகிறோம். அது வாங்க எப்படி பண்ணலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பண்ண போகிற கருவேப்பிலை குழம்பு பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் இங்கே நல்லா வந்து ஒரு மூணு நாலு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக வந்து வாஷ் பண்ணி அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஒரு காஞ்ச துணியில் போட்டு ட்ரை பண்ணி வச்சுருக்கோம். இது கருவேப்பிலை எப்பப்போ நிறைய கிடைக்கிறதோ நம்ம இதை செஞ்சு வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு டென் டேஸ்க்கு வந்து இது வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட நம்ம வறுத்து அரைக்கிறதுக்கு என்னென்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்குறேன், சொல்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ப்ளஸ் இதில் ஒரு மூணு ரெட் சில்லியும் ஆட் பண்ணிக்கணும். தாளிக்கும் போது நம்ம வெந்தயம் ஆட் பண்ணுவோம், அதை நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பூண்டு பூண்டு வந்து ஒரு ப இரு பதினஞ்சு இருபது குட்டி குட்டி பூண்டாக இருக்குது இது. ஸோ பதினஞ்சு இருபது பல்லு இதில் இருக்குது. இதில் பாதியை வந்து அரைச்சிருவோம் வறுத்துட்டு, பாதியை வந்து அதோடு அப்படியே கண் வாயில் கடிப்படுற மாதிரி இருக்க போகுது இந்த இது. இது வந்து பியூர்லி ஆப்ஷனல். உங்களுக்கு இந்த பூண்டு வேண்டாம் அப்படின்னா இந்த இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்தது ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன் வெந்நீரில். அதை ரொம்ப கெட்டியாக கரைச்சி விடணும். குழம்புன்னா அது வந்து குழம்பு மாதிரி இருக்கக்கூடாது, அது வந்து கொஞ்சம் நல்லா செமி சாலிடாக இருக்கிற மாதிரி அது இருக்கணும். ஸோ கெட்டியாக இது வந்து இருக்கணும். வாங்க இப்போ நம்ம இதுக்கு என்னென்ன பொருட்கள் வறுக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கோம். இதில் நல்லெண்ணெய் தான் இதுக்கு ஃபுல்லாகவே யூஸ் பண்ண போகிறோம். இது வறுக்கிறதுக்கு மட்டும்தான், அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து எடுத்துருக்கோம். இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே ச வறுக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு அந்த துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை போட போகிறோம். அதுக்கப்புறம் ஜீரகத்தை போடுறோம். வரிசையாக மேலே மேலே போட்டுற போகிறோம், ஏன்னா எல்லாத்தையும் சேர்த்து வறுக்க போகிறோம். அடுத்தது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, நம்ம தட்டில் காமிச்ச எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுற போகிறோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கிடணும். கொஞ்சம் ஒரு பாதி வறுக்கிற வரைக்கும் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ரெட் சில்லி போட போகிறோம். ரொம்ப தீஞ்சிடவும் கூடாது, அதுக்காக வெறும் ஒயிட்டாகவும் இருக்கக்கூடாது. ரெட் சில்லியை வந்து நம்ம ஒன்று ரெண்டாக கிள்ளி போட்டுட்டு போகிறோம். அரைக்க தான் போகிறோம், இருந்தாலும் நல்லா அரைப்படும் அப்படிங்கிறதுக்காக ஒன்று ரெண்டாக கிள்ளுறோம். கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக போகாதீங்க, அந்த மிளகு வெடிக்கணும், வெடிக்கும். இப்போ கொஞ்சம் அந்த அடுப்பை வந்து கொஞ்சம் சின்னது பண்ணிக்கணும். லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் இந்த பூண்டு வந்து ஒரு நம்ம எடுத்து வச்சதில் ஒரு பாதி அளவு பூண்டை வந்து இதில் போட போகிறோம்.
பூண்டோட குவான்டிட்டியும் வந்து அவங்கவுங்களோட இஷ்டம். நிறைய பூண்டு பிடிக்கும் அப்படின்னா இதை நிறைய போட்டுக்கலாம். இல்லை சும்மா ஒரு ஃப்ளேவருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த அளவு போட்டால் போதும். இப்போ பூண்டும் பச்சை வாசம் போக போக ந நல்லா வதங்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். ஏன்னா திருப்பியும் நம்ம அந்த குழம்போடு சேர்த்து ரொம்ப நேரம் கொஞ்சம் கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் ஓரளவு இந்த கலர் கரெக்டாக வரைச்சி நிறுத்திடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கருவேப்பிலையை இதில் போட போகிறோம். கருவேப்பிலை போடும்போது கண்டிப்பாக வந்து அந்த அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். ஒரு செகண்ட் சிம்மில் வச்சுட்டு அப்புறம் ஆஃப் கூட பண்ணிடலாம். ஏன்னா இந்த சூட்டுலேயே அது கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். ரொம்ப இதை போட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நான் இப்போ அடுப்பை அணைச்சிட்டேன். அணைச்சிட்டு ஒரு நாலஞ்சு தடவை அதை கலரி விடணும். அவ்வளோதான். கலரிட்டு இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை வைக்க போகிறேன். வச்சுட்டு இது கொஞ்சம் நல்லா ஆறணும். பவுல் தண்ணி இல்லாமல் இருக்கட்டும். இதில் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கணும். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஃபேனுக்கு கீழே வச்சுடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் இது வந்து நல்லா ஆறின உடனே இதை வந்து தண்ணியெலாம் சேர்க்காம நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் பவுடராக வந்தாலும் சரி, கொஞ்சம் செமி சாலிடாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். பேன் எடுத்து வச்சுருக்கோம். இந்த வறுக்க கொடுத்ததெல்லாம் ஆறிட்டுருக்கு. ஸோ அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் ரியலான தாளிப்பு வந்து நடக்க போகுது. ஸோ அதனால் இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் நல்லாவே நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு அந்த நல்லெண்ணெய் வந்து இருக்க போகுது அந்த பேனில். இப்போது அந்த பேனில் வந்து நல்லெண்ணெய் சூடான உடனே அதில் கொஞ்சம் கடுகு போடணும். கடுகு வெடிக்கணும். இப்போ கொஞ்சம் பெருசாக வச்சிடலாம் கடகடன்னு. கடுகு வெடிக்க ஆரம்பித்த உடனே சைடில் கொஞ்சம் பெருங்காயம், பெருங்காயம் நல்லா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டுடணும். பெருங்காயமும் பொரியுது. கடுகு வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆ இப்போ அடுப்பை கொஞ்சம் சின்னது பண்ணிக்கணும். எப்போவுமே அந்த க இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஒரே பொசிஷனில் இருக்கக்கூடாது. இப்போது ஒரு டேஸ் டீஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து போட போகிறோம். இது மாதிரி இந்த குழம்புகளுக்கு எல்லாமே இந்த வெந்தயம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வெந்தயத்தையும் போட்டு நல்லா இப்போ கலரிட போகிறோம். நல்லா அப்படியே ஒரு அரோமேட்டிக்காக ஆயிடுச்சு இந்த இந்த இது. ஸோ இப்போ இது பாக்கி இருக்கிற பூண்டு இருக்கு இல்லையா, அதையும் போட்டுருப்போம்.
பூண்டையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். அந்த வெந்தயம் எல்லாம் கருகிடாமல் பார்த்துக்கணும். ஸோ அந்த அளவுக்கு இது வதக்கினா போதும். ரெண்டாவது இது ஃபுல்லாக கொதிக்க போகுது, அதனால் இந்த நிறைய எண்ணெயும் இருக்கிறதுனால அந்த பூண்டு டக்குன்னு வதங்கிடும். ரொம்ப நேரம் அதுக்கு நம்ம வந்து இது பண்ண வேண்டாம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து ஊற்ற போகிறோம். இது அந்த பொடியும் போட்ட உடனே நல்லா கெட்டியாக கொதிக்க போகுது. அதனால கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது ரொம்ப கெட்டியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது அது வந்து கொதிக்கிறதுக்கே இடம் இல்லாமல் டக்குன்னு கெட்டியாயிடும். அதனால இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அப்புறம் இதுக்கு ஓரளவு தேவையான அளவுக்கு கல்லுப்பு தான், கல்லுப்பு போட போகிறோம். அப்புறம் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி we will add, வேணும்னா ஆட் பண்ணிப்போம். ப்ளஸ் இதுக்கு ரொம்ப கருப்பாக தெரியும், அதனால கொஞ்சம் கலருக்காக மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். இது ப்ரிசர்வேட்டிவ் ஆல்சோ. அவ்வளோதான். இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா அந்த பொ அதை இதை வந்து அரை வறுக்கிறதுக்கு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பொடியை போட்டு திருப்பியும் ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சுட்டு இறக்கி வைக்கணும். ஆ இப்போ அந்த வறுத்த வறுத்து வச்சோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா ஆறின உடனே மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா மைய அரைச்சாச்சு. அது உங்களுக்கு பொடியாக நல்லா அரைச்சதுன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா லைட்டாக தண்ணி ஒரு ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் போட்டு கொஞ்சம் கெட்டியாக வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி ஊற்றலை அப்படின்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நல்லா மைய அது மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ அந்த புளி தண்ணி கொ கொதிக்க வச்சோம் இல்லையா, அந்த குழம்பு அது வந்து நல்லா குறைஞ்சிடுச்சு. நல்லா குறைஞ்சி நல்லா கண்டென்ஸ்ட் ஆகிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த அரைச்சி வச்சதை இதில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு சின்ன கரண்டியை எடுத்துக்கோங்க, அந்த பெரிய சட்டுவெல்லாம் தேவையில்லை. இப்போ பாருங்கள், இதை நல்லா வந்து அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இந்த இதை வந்து கெட்டியாகாமல் கட்டி கெட்டியாக நின்றுடாமல் நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா இதில் கரைச்சி விட்டுருணும். அதுதாங்க. ஸோ இப்போ இந்த கன்சிஸ்டன்சி இப்போ இப்படி இருக்குது. இது இன்னும் இதோட இந்த புளி தண்ணியோட சேர்ந்து ஒரு அகைன் ஒரு டென் மினிட்ஸ் கொதித்து நல்லா திக்காகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வைக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த லம்ஸ் இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. லம்ஸ் இருக்கான்னு பார்த்துப்போம், செக் பண்ணிக்கணும். எதுவுமே இல்லை. இல்லைன்னா அந்த கட்டியாக இருக்கிறது அப்படியே கொதித்து இதுவாகிடும், உருண்டை மாதிரி ஆகிடும். அதனால் இதில் வெறும் அந்த பூண்டோட இது மட்டும்தான் இருக்குது, லம்ஸ் எதுவும் இல்லை. ஓகே, அகைன் இப்போ இதை பெருசாகவே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க வச்சு கொஞ்சம் தெளிக்க ஆரம்பிக்கும். இந்த புளிக்காய்ச்சல்லாம் பண்ணும்போது தெளிக்கும் தெளிக்கும்ல, அது மாதிரி அது மாதிரி இருக்கச்ச கொஞ்சம் கிட்டக்க வந்து ரெண்டு வாட்டி கலரிட்டு எடுத்து வச்சிட வேண்டியதான். பாருங்க, இப்போயே நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறது. ஓகே, ஆ இது நல்லா கொதிச்ச கெட்டியான உடனே நம்ம வந்து ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பத்து நாள் வரைக்கும் இது வந்து ஒன்றுமே ஆகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ கிளறி விட்டுக்கணும். இதை வந்து சாதத்துலேயும் பிசைஞ்சு, சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை இட்லி தோசை எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு டிஷ்ஷு, ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது. ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைகள் அல்லது நியூலி மேரிட் அல்லது பேச்சுலர்ஸ் இவங்களுக்கு எல்லாம் நம்ம பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா பத்து நாள் வரைக்கும் அவங்க வந்து யூஸ் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். Thank you.